ஓம் சரவண பவ. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்தி சொர்ணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு. குரு வக்ர பயிற்சி பலன்கள். தலைமை சுபகிரகமான குரு வருகின்ற அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து வக்ர நிலையை அடைகிறார். வக்ர நிவர்த்தி எப்பமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு வருகின்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பிப்ரவரி நாலாம் தேதி ஏறத்தாழ ஒரு நான்கு மாதங்கள் நூற்று பதினாறு நாட்கள் இவர் வந்து வக்ர நிலையில் இருக்க போகிறார். தலைமை சுப கிரகமே வந்து வக்ரம் அடைஞ்சிட்டா எப்படி பலன்கள் ஏற்படும்னு எல்லாருக்கும் ஒரு அச்சம் இருக்கும். ஒரு சிலருக்கு ராசி லக்னத்துக்கு அவர் வந்து அசுபராகவும் வருவார், சுபராகவும் வருவார். பன்னிரு ராசிக்கும் ஏற்படக்கூடிய ஒரு மாற்றங்களை தான் வந்து இந்த பதிவில் வந்து தெளிவாக காணவிருக்கிறோம். குருன்னு சொல்லும்பொழுது கட்டு பணத்துக்கு சொந்தக்காரர், நல்ல திருமண வாழ்க்கை, நல்ல குழந்தை பேர், அதே போல் நிறைய சொத்து பத்துகள் சேர்றது, ஒரு பூர்வீக சொத்தை அனுபவிக்கணும், சொத்துக்கள் ரெண்டு மூணு சொத்து இருக்கணும், நகைகள் வாங்கினா நிறைய சேரணும், அதை வந்து போட்டு அனுபவிக்கணும், நல்ல ஒரு பேர் புகழ் இதெல்லாம் கிடைக்கணும், சமூகத்தில் ஒரு நல்ல ஒரு தலைமை பண்பு இதெல்லாம் வகிக்கணும், ஒரு நல்ல ஒரு ஆன்மீகத்துறையில் வந்து ஒரு சிறப்பாக செயல்படணும் அப்படி சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் ஒரு சுப நிகழ்வுகள் அனைத்துக்குமே வந்து காரணகர்த்தா அவர் தான். குரு வந்துட்டாலே குரு பலன் வந்துருச்சா, ஆண் பெண் வந்து திருமண வயதை எட்டிட்டாங்க, அவங்களுக்கு திருமணம் பண்ணணும், நம்மளுக்கு ஒரு வீடு வாங்க முடியுமா, வயதுக்கு ஏற்ப ஆறு வயது குழந்தையிலேருந்து ஒரு தொண்ணூறு வயது குழந்தை வரைக்கும் அந்த வயதுக்கு ஏற்ப சுப பலன்கள் நடைபெறுவதற்கு கோச்சாரத்தில் அவர் வரும்பொழுது வேகமாக செஞ்சிடறாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் அப்பேற்பட்ட ஒரு சுபகிரகமான குரு வக்ரநிலை அடையும் பொழுது என்ன மாதிரியான நிகழ்வுகள் ஏற்படவிருக்குது என்பதை தனித்தனி பதிவுகளாக துல்லியமான பலன்களாக தந்திருக்கிறோம். அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க. இதில் சொல்லியிருக்கின்ற அனைத்து விதமான பரிகாரங்களையும் இறை வழிபாட்டினையும் செய்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கு குரு வக்ர காலத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் நடைபெறவிருக்கும் என்பதை இந்த பதிவில் காணவிருக்கிறோம். குருவானவர் சிம்ம ராசி லக்னத்திற்கு ஐந்து எட்டுக்குரியவர். நம்மளுடைய முன்ஜென்மம் பூர்வ புண்ணியத்தை எல்லாம் குறிக்கக்கூடிய இடம். இந்த பூர்வ புண்ணியம் சிறப்பாக இருந்தால் தான் நமக்கான ஒரு யோகமான பலன்களையும் நம்மளுடைய பாக்கியத்தையும் முழுமையாக பெறுவோம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலம் ஏற்கனவே வந்து பத்தில் குரு வந்து சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அனைத்து வகையிலுமே பிரச்சனை. ஒரு சிலருக்கு தொழில் வகையில், ஒரு சிலருக்கு உறவு வகையில், ஒரு சிலருக்கு பொருளாதார பிரச்சனை, உறவுகளில் ஏற்கனவே வந்து கண்டகசனியால் குடும்பத்தில் குழப்பம், கணவன் மனைவிக்குள்ளே ஒரு ஒற்றுமையின்மை, இல்லை தொழிலால் ஒரு பிரிவு, இல்லை ஒரே வீட்டில் இருந்தாலும் ஒரு பேசிக்கொள்ள முடியாத சூழல் உருவாகிறது, இல்லை கருத்து வேறுபாடால் ஒரு சிலருக்குலாம் அந்த கலத்தர தோஷம்லாம் இருக்கும்போது பிரிந்தே இருப்பது, இப்படிப்பட்ட சூழல்கள் சென்று கொண்டிருக்கும் நிலையில் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய நம்மளை யாருன்னு நம்ம நிரூபிக்கக்கூடிய இடம் அந்த பத்தாம் இடம். அந்த இடத்துல இப்போ வந்து குரு வக்ரமாவது சிறப்பாக. ஏற்கனவே வந்து சனியும் நம்மளுக்கு வக்ரமாக இருக்கக்கூடிய சூழலில் ஏற்கனவே நம்மளுக்கு ரெண்டில் கேது எட்டில் ராகு நாலு மூலையிலையும் வந்து நம்மளை சுற்றி அடிக்க போகிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்படி இருந்தாலுமே சிம்மம் சீரும் கர்ஜிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். என்றைக்குமே ஒரு கட்ஸோடு இருக்கக்கூடியவர்கள் நம்ம நேர்மறையாக சிந்திக்கும் போது செயல்படும் போது எந்த சூழலையும் நம்ம வந்து கடந்து வந்துடுவோம். இப்போ என்ன நடந்திருக்குன்னா நிறைய பேருக்கு வந்து ஒரு தொய்வு நிலை அடைவாங்க. ஏன்னா சனி வந்து ராசியை பார்த்து கொடுத்தனால நம்மளை செயல்பட விடாமல் பண்ணோம். ஏதாவது ஒரு மன அழுத்தம், ஒரு டிப்ரெஷனு, ஒரு மூலையில் முடங்கி கிடப்பது, வேலை இருக்காது, வேலை இருந்தாலும் அவர்களுக்கு செய்ய முடியாத ஒரு சூழல், அவங்களே வந்து எழுந்து செய்யணும்னு நினச்சாலும் முடியாது. தசாபுதிகள்லாம் ஒரு சிறப்பாக இல்லாத பட்சத்தில் பெருமளவு பாதிக்கு உட்பட்டவர்கள் சிம்ம ராசி லக்னக்கார சகோதர சகோதரிகள் அப்படின்னு வந்து சொல்லலாம். பயங்கரமான ஒரு இக்கட்டான சூழலை கடந்து கொண்டிருக்கிறார்கள். அம்மா சொல்ல முடியலம்மா அப்படின்னு வந்து நிறைய கிளைண்ட்ஸ் சொல்லும்போது ரொம்ப கஷ்டமாகவே இருக்குது. கவலையே வேண்டாம். இந்த வக்ர காலத்தில் என்ன பண்ணணும்? உங்களுடைய செயலை குறிக்கும் இடம் இந்த பத்தாம் இடம். நம்முடைய ரெட்டு ரொட்டீன் லைஃப் இது நல்லா போயிட்டாலே வந்து நம்ம வந்து சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லிடலாம். பெருசாக வந்து எதுவையும் எதிர்பார்க்க வேண்டாம். உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய கிரகமே வந்து நம்மளுக்கு குரு தான். அவர் தான் அதிர்ஷ்டத்தையும் குறிப்பார், திடீர் அதிர்ஷ்டத்தை குறிய கூடியவர். இங்கே வந்து இந்த என்ன ப கொடுக்க போகுது? திடீர் அதிர்ஷ்டமா, திடீர் பொருளாதார வருவாயா, இல்லை திடீர் அசிங்கம் அவமானத்தை தரப்போகிறாரா என்பதெல்லாம் நம்மளுடைய சுய ஜாதகம், தசாபுத்தி, பிளானட்ரி பொசிஷன் இதெல்லாம் வந்து உறுதியாக சொல்லிடும். இப்போ ராசி லக்னம்ட்டு நம்ம பொதுவான பலன்கள் பார்க்கும்பொழுது நம்ம இந்த காலகட்டம் நம்மளுடைய ஒரு நெருக்கடியான காலகட்டம். ஒரு நெருக்கடியை பிரகடனப்படுத்தி இப்போ பிரகடனப்படுத்திட்டாங்கன்னா எப்படி இருப்போம்? ஒரு அறிவிச்சாங்க ஒரு கவர்மெண்ட்லேயே ஒரு நெருக்கடி நிலை அப்படின்னும்போது ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே நம்ம வெளியே வரமாட்டோம், செய்ய மாட்டோம், அதுக்குள்ளே நம்ம வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டு இருப்போம் பார்த்தீங்களா, கப் சிப்புன்னு. அந்த மாதிரி நம்ம இந்த காலகட்டங்களில் நம்ம ஐம்புலன்களையும் அடக்கி நம்மளை நாமே நம்ம வந்து அடக்கி ஆளும்போது உணர்வுகளை எமோஷனலை வந்து நம்ம இங்கே எதுவும் பண்ணிடக்கூடாது. எமோஷனலுக்கு நம்ம ஆட்பட்டு விட்டோம்னா நம்ம வந்து அது நம்மளை கண் கண்ட்ரோலை மீறி வந்து அது கோபமாக வெளிப்பட்டுடும். எல்லா இடங்கள்லையும் கவனமாக இருக்கணும். பத்து என்ற தொழில் ஸ்தானத்தில் நம்ம மேலதிகாரி, உடன் பணிபுரிபவர்கள், அதே போல் ஒரு அக்கம் பக்கம் இருக்கக்கூடியவர்கள்கிட்ட கூட நம்ம உறவுகள் சார்ந்த விஷயத்துலையும் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய நிலையிலையுமே நம்ம ரொம்ப கவனமாக போயிடணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் லவ்வர்ஸ்லாம் பேசிக்காமல் இருக்கிறதே ரொம்ப நல்லது. தேவைப்பட்டதுக்கு பேசிட்டு மீதிக்கெல்லாம் ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சுருங்க. இல்லைன்னா பிரேக்கப்பு நிச்சயம் உண்டு. காதல் சார்ந்த விஷயங்கள்லாம் தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க.
எப்பயோ நடந்தது போனது வந்தது எல்லாம் குடும்பத்தில் கூட இதே தான். எட்டாம் இடம் நம்முடைய கலத்தரத்தினுடைய இல்லத்தையும் குறிக்கும். அவங்கக்கிட்ட நம்மளுக்கு ஒரு மதிப்பு மரியாதை இல்லாமல் தேவையில்லாமல் ஒரு அசிங்க அவமானப்படுறது, இல்லை தொழில் செய்கிற இடங்கள்ல, இல்லை தொழிலாளர்கள்கிட்டேயே, இதெல்லாம் நம்ம தசாபுத்திகள் வந்து நமக்கு அறிவுறுத்தும். இந்த காலகட்டம் நம்ம வந்து நம்முடைய புகழ், பேர், பதவி, பட்டம், நம்முடைய அடுத்த நகர்வு, இதில் எல்லாமே வந்து கவனமாக இருக்கணும். பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் எதில் அவங்கக்கிட்ட வாக்குவாதம் வச்சு கொள்ளாதீங்க. பிள்ளைகள் நலன் சார்ந்த விஷயங்களுக்கு நம்ம போராட வேண்டியது இருக்கும். ஒரு குழந்தை பிறப்புக்கு நிறைய தடைகள் இருக்கும். ஒரு மருத்துவம் கூட ஒரு சிறப்பாக கிடைக்கப்பெறாமல் செய்யாமல் அதில் வந்து ஒரு கஷ்டப்படுறது, நம்மளுக்கு புத்தியே வேலை செய்யாது, ஒரு மழுங்கடித்த நிலை மாதிரி ஆகிடும் நம்மளுக்கு அந்த ஒரு அதிகப்படியான ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு காரணமாக அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் மூட் ஸ்விங்ஸ் வந்து நிறைய இருக்கும். எந்த நேரம் எப்படி இருக்கும்னு தெரியாது. அதான் நான் சொன்னேன், நம்மளாக பொழைக்கணும் அப்படி உத்வேகமாக போனால் கூட ஏதோ ஒன்று வந்த நேரத்தில் சூழல் சரியில்லாமல் அந்த செயலை தடுத்து விடும். நம்ம செய்ய முடியாமல் ஒரு வேலையை பார்க்கணும்னு நினைக்கினா அன்றைக்கி கரண்ட் ஆஃப் ஆகிடும். நம்ம எழுந்து உட்காந்து செய்யலான்னு பார்த்தா அன்றைக்கி நம்ம செயல்பட முடியாமல் ஒரு டயர்ட்னஸ் கொடுத்துரும். இந்த மாதிரி பல வகையில் நம்ம கஷ்டப்படுவோம். ஒரு சிலர்லாம் கடன் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருங்க. ஜாமீன், அதே போல் பணம் கொடுக்கல் வாங்கல, உறவுகள் கிட்ட இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் நம்ம இப்போ காலகட்டம்லாம் ஷேர் மார்க்கெட்லாம் போய் நம்ம வந்து முதலீடு பண்ணுறேன் செய்கிறேன்லாம் போய் இது பண்ணிடாதீங்க. இந்த ஐந்தாம் இடம் தான் நம்ம செஞ்ச பூர்வ புண்ணியம், நம்ம நல்ல மனசுக்கு கொடுக்க வேண்டிய நல்ல பலன்கள்லாம் தரக்கூடிய இடத்துலையே வந்து குரு வக்ரம் ஆகும் பொழுது என்ன ஆகும், நம்ம கொஞ்சம் வந்து கவனமாகவே இருக்கணும். அந்த பாவ சார்ந்த பலன்களை வந்து நம்மளுக்கு முழுமையாக பெற மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் அனைத்து வகையிலையுமே ஒரு பெரியவங்க கிட்ட, ஒரு குருமார்கள் கிட்ட, இவங்க கிட்டலாம் வந்து ரொம்ப வந்து ஒரு பணிவாக நம்ம வந்து கடந்து வந்து விட வேணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பொதுவாக பிள்ளைகள் நலன் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் வந்து எதையும் அவங்களுக்கு போய் அறிவுறுத்தாமல் மற்றவர் மூலியமாக நீங்கள் செய்யுங்க, நல்லாவே இருக்கும் ஹெல்த்து. உங்களுக்கு குழந்தை பிறப்பு வந்து தள்ளி போகும். இந்த காலகட்டம் வந்து ரொம்ப கவனமாக இருந்துருங்க. உங்கள் ஜாதகத்தில் பிள்ளைங்களுக்கு வக்கரமாக இருக்குது, உங்கள் ஜ பிள்ளைங்களுக்கும் ஜாதகத்தில் வக்கரமாக தான் உங்கள் சொல் பேச்சு கேட்டுருவாங்க. அவங்களுக்கு வக்கரம் இல்லைன்னா உங்கள் சொல் பேச்சு இயற்கையிலேயே சொல்கிறேன், அப்போ கேட்பது கடினம். குழந்தைங்களால சார்ந்த விஷயங்களுக்கு நீங்கள் வந்து எதுவும் வந்து எடுத்து முன்னின்று செய்ய முடியாது. மற்றவர்கள் மூலியமாக தான் அந்த குழந்தைகளுக்கான ஒரு செயலை செய்ய முடியும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலம் இருப்பதை வைத்து அப்படியே வந்து கடந்து வந்துடணும். நிறைய வந்து மெடிடேஷன், தியானம், இறை பக்தி இதெல்லாம் பின்பற்றி பதட்டத்தோடு வேகம் இல்லாமல் நிறுத்தி நிதானமாக முடிவெடுக்கும்போது நம்ம தெளிவான முடிவெடுத்து இந்த சூழலையும் நம்ம கடந்து வந்துடலாம். இது குரு வக்ரமாக இருக்கார், தசா புத்தியும் சிறப்பாக இருக்குது அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து தொழிலில் நல்ல மாற்றங்கள், குழந்தை நலன் சார்ந்த விஷயங்களை ஒரு நல்ல பலன்கள் நடப்பது, ஒரு பதவி உயர்வு கிடைப்பது, ஒரு வெளியூருக்கு பிரயாணம் கிடைப்பது, ஒரு வண்டி வாகனம் வீடு வாசல் அமைவது, ஒரு சிலருக்கு மன நிறைவான ஒரு காதல்லேருந்து திருமண வாழ்க்கையிலேருந்து அமைவது, இதையெல்லாமும் வந்து கொடுத்துரும். பூர்வீக சொத்தையும் கொடுத்துரும். இதெல்லாமே அமையக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்கிறாரு குரு? இந்த நிறைய வந்து ஒரு தொழிலுக்காக கணவன் மனைவி இடம்பெயர்ந்தவங்களாம் ஒரு சிலர் வந்து ஒன்று கூடக்கூடிய வாய்ப்பும் ஒரு சிலருக்கு அமையும். இந்த புரிதல் இல்லாதவங்களாம் புரிந்து கொள்ளக்கூடிய சூழலும் ஒரு சிலருக்கு, அதை நல்லா அண்டர்லைன் பண்ணிக்கணும். வக்ரமாக இருந்து நல்ல தசாபுதிகள் போகும்போது நற்பலன்களையும் எடுத்து தரும். பொதுவாக வந்து இந்த காலகட்டம் ரொம்ப ஏன்னா மற்ற கிரகங்கள் நிலைகளும் சரியில்லை. குடும்பத்தில் நம்ம வாயை திறந்தாலே பிரச்சனை. நம்மளுடைய உறவுகள் சார்ந்தும் நம்ம சொல்ல போனாலும் நம்ம செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் மற்றவர் கண்ணுக்கு வந்து ஒரு சாதகமில்லாத செயலாக தெரியும் போது நம்ம சொல்ல நியாயமும் அங்கே எடுபடாது. இந்த காலகட்டம் வந்து இவங்க தான் ப ஒரு எதிரி நம்மளுக்கு வந்து தொந்தரவு கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சாலும் அவர்களை அறிந்து அந்த இடத்துல வந்து நாசூக்காக கடந்து வந்துடணும். நான் ரொம்ப சொல்லுவேன், இந்த காலகட்டம் வந்து simmam எதையும் ஜெயிச்சு வந்துடும். நிறைய வந்து பொறுமை நிதானம் தான் வேணும். மௌனமாக இருந்துருங்க. உங்களுக்கு வந்து ஒரு விஷயத்தில் முடிவெடுக்க தெரில செய்யலைன்னா மௌனத்தை விட ஒரு சிறந்த மருந்து எதுவும் கிடையாது. காலம் வந்து அதற்கான பதிலை வந்து சொல்லிடும். பெரிய ப்ளஸ் பாயிண்ட்லாம் இப்போ குரு வக்ரமாக இருக்கிறவங்களுக்கே பெருசாக வந்து நல்ல செயல்கள் நடக்கலைனாலும் இருக்கிற லைஃபு யாராக இருந்தாலும் சரி, அது வந்து குரு எந்நிலையில் இருப்பவர்களும் இந்த காலகட்டம் வந்து பெரிய பலன்கள் நல்ல பலன்கள் நடக்காட்டியும் இருக்கிற லைஃப் அப்படியே போகுதுன்னா ரொம்ப நன்றி சொல்லிடுங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கோங்க. ஒரு சிலருக்கு வந்து நல்ல மருத்துவம் கிடைத்து அந்த உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. வயதானவர்களாம் இந்த காலகட்டம்லாம் ஒரு சின்ன ஒரு உடம்பு பிரச்சனை தானேன்னு விட்டுடாதீங்க. ஏதாவது உடம்புக்கு முடியலன்னா உடனே வந்து அதை வந்து நம்ம வந்து சரிபார்த்து கொள்வது ரொம்ப சிறப்பு. பின்னாடி வந்து உள்ளுக்குள்ளேயே இருந்து கடைசி ஃபைனல் ஸ்டேஜில் வந்து தெரிகிற மாதிரி ஆகிடும். அதனால் பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஹெல்த்து செக்கப்பு ஆண் பெண் இருவருமே வந்து மாஸ்டர் ஹெல்த்து செக்கப் பண்ணிக்கொள்வது சிறப்பு. அதே போல் உணவு பழக்க விஷயங்களில் முறையான வகைகளை கையாண்டுடுங்க. கடன் சார்ந்த விஷயங்களில் அதே போல் வழக்கு சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துருங்க. வெளியூர் பிரயாணங்களில் வந்து கொஞ்சம் கவனமாக இருப்பதும் ரொம்ப சிறப்பு. இந்த காலகட்டம் உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களில் ஒரு முதலீடு போடுறதோ இல்லை வந்து அதை டெவலப் பண்ணுறதோ அதில் வந்து ஒரு புது புது யுக்திகளை கையாளுவதற்கெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. உங்கள் தசாபுத்தி எப்படி இருக்குது, குரு எப்படி இருக்கிறாரு, உங்களுக்கு நல்ல நிலைமையில இருக்காரா இல்லை சாதகமற்ற நிலைமையில இருக்காரா, இதெல்லாம் வச்சு முடிவெடுக்கணும். எல்லாருக்குமே மொத்தமாக வந்து இந்த சா சாதகம் இல்லாத பலன் இருக்குமான்லாம் சொல்ல முடியாது. கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லியாச்சு. பெருசாக எதிர்பார்க்காம நார்மல் லைஃப்பை கடந்து வந்துருங்கன்னு இதுலேயும் வந்து நான் வந்து சொல்லியிருக்கேன். ஒரு சிலருக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குதுன்னு சொல்லிட்டு கோச்சார பலன்கள் அறுபது சதவீதம் வந்து பெரும்பாலும் ஒத்து வந்தாலே பெரிய விஷயம். நம்முடைய சுய ஜாதகங்கள் தான் எல்லா பலனையும் வந்து உறுதியாக சொல்லும்னு சொல்லலாம். மற்றபடி இந்த காலகட்டம் நிறைய இறை வழிபாடை வச்சுக்கோங்க. திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்வதும் அதே போல் கந்தர் அலங்காரத்தில் வரக்கூடிய முப்பத்தெட்டாவது பாடல் நாளென் செய்யும் வினை தான் செய்யும் வினைதாம் என் செய்யும் என்ற பாடலையும், அதே போல் கந்தர் அனுபூதியில் வரக்கூடிய ஐம்பத்தோராவது பாடலையும் நீங்கள் வந்து சொல்லும் பொழுது உங்களுக்கான ஒரு குருவாக இருந்து உங்களுக்கான ஒரு வருவாயையும் ஏற்படுத்தி கொடுத்துருவான் வள்ளல் முருகப்பெருமான்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் குருனாலே குழந்தைகள் தான். குழந்தைகளுக்கு தேவையான ஒரு தாய் தந்தை இல்லாத குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யும் பொழுது அவங்களுக்கு ஆடை தானம், அன்னதானம், அவங்க படிப்புக்கு குருநாளே பேரறிவாளன், அவர்கள் படிப்புக்கு தேவையான அனைத்து விதமான செயல்களை செய்யும் பொழுது அவங்களுக்கு ஒரு நோட் புக்கு, பேனா, பென்சில் இதெல்லாம் வாங்கி தரும்பொழுது, அவங்களுக்கு ஃபீஸ் கட்டி தரும்பொழுது இதெல்லாம் ரொம்ப சிறப்பு. இல்லை நீங்கள் யாரையாவது குருவாக நினைக்கிறீங்க அப்படின்னும் போது அவங்க ஒரு கஷ்டப்படுற நிலையில் இருந்தாங்கன்னா அவங்க வாழ்வாதாரத்துக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யும்பொழுது அவங்கள சர்ப்ரைஸ் பண்ணி அவங்கக்கிட்ட வந்து ஒரு ஆசைகளை வாங்கி கொள்ளும்பொழுது ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். வியாழந்தோறும் மூன்று நெய் தீபங்களை ஏற்றி வழிபடுவது, இல்லை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது, கொண்டக்கடலை பிரசாதமாக செய்து தருவது, அதே போல் முடியும் போது திருவண்ணாமலை கிரிவலம் செல்வது, நம்ம ஏழை எளியவருக்கு குரு வயதில் பெரியவங்களுக்கு முதல்ல நமஸ்காரம் செஞ்சு அவங்களுடைய ஆசைகளை பெற்றுக்கொள்வது தான் குருவுடைய இது முழு பலனே. நம்மளுக்கு எப்பெல்லாம் வந்து சித்தருடைய ஜீவசமாதி வழிபாடு செய்கிறோமோ அங்கே அபிஷேகத்துக்கு சந்தனம் வாங்கி தரும்பொழுது நம்மளுக்கு செல்வ செழிப்பையும், விபூதியை வாங்கி அபிஷேகம் தரும்பொழுது நம்முடைய பிணிகளையும் நீண்ட நாட்களான பிணிகளையும் வந்து போக்கும். இந்த காலகட்டம் அனைத்து உறவுகள்கிட்டையும் வந்து ரொம்ப எச்சரிக்கையாகவும் பணம் சார்ந்த விஷயங்கள்லையும் தொழில் சார்ந்த விஷயங்கள்லையும் உங்களுடைய அடையாளம் அங்கீகாரம் சொல்லக்கூடிய விஷயங்கள்லையும் அதீத கவனத்துடன் பொறுமையாக நிதானமாக செயல்படுவது உங்களுக்கு அதிகப்படியான பலனை தந்து உங்களை சிறப்பாக வழிநடத்தும். சிம்ம ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பலன்கள்லாம் உங்களுடைய சுய ஜாதகத்தில் குருவானவர் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கு திருமணத்திற்காக வந்து செயல்படுத்த போகிறாரா, இல்லை பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு உங்களுக்கு முன்னின்று செய்ய போகிறாரா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் கீழ்கண்ட எண்ணுக்கு வந்து மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். முகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து எழுதி தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆர்த்திய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி.